கோவையில் தற்காலிக அரசு பேருந்து ஓட்டுநர் நடத்துனர்களாக பணிபுரியும் 1500 பணியாளர்களுக்கு அவர்களின் பணியை புறக்கணிக்காமல் தினசரி பணி வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடத்தில் கோரிக்கை மனுவாக அளித்தனர்.
அரசு போக்குவரத்து கழகம் கோவை மண்டலம் ஒண்டிப்புதூர் கிளையில் ஒண்டிப்புதூர் 1 கிளையில் வந்து டிரைவராக பணி முடிச்சுட்டு வந்துருக்கேங்க. தற்காலிக ஓட்டுநராக பணி புரிஞ்சுட்டு வந்துட்டுருக்குறேங்க. அதாவது பார்த்தீங்கன்னா போன பொங்கல், இந்த பொங்கல் 1/9/2024 அந்த பொங்கலில் வந்து இந்த தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர்கள் CITU மற்றும் அண்ணா தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்கள்லாம் வந்து போராட்டம் பண்ணாங்க. அந்த DA அகவிலைப்படி இதுக்கெல்லாம் வேண்டி போராட்டம் பண்ணாங்க. அப்போ வந்து எங்களை வந்து தற்காலிக ஓட்டுநர் நடத்துனர்கள் வந்து அறிவிப்பு வெளியிட்டாங்க. வெளியிட்டதுக்கப்புறம் அந்தந்த கிளையில் வந்து அசல் ஓட்டுநர் உரிமத்தையும் நடத்துனர் உரிமத்தையும் கொடுத்து அந்தந்த கிளை பக்கத்தில் இருக்கிற பிராஞ்சில் போய் சேர்ந்துக்குங்க, அதாவது வேலைக்கு எடுத்தால் உங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படும் சொல்லி தான் எடுத்தாங்க. ஆனால் இங்கே வந்து சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 40 நாள் டியூட்டி கொடுக்குறாங்க. 40 டியூட்டி முடிஞ்சதுக்கப்புறம் 15 நாள் லீவ் விட்டுறாங்க. 15 நாள் லீவ் விட்டாங்க. சரி 15 நாள் என்ன பண்ணுறது, சரி இதை நம்பி வந்துட்டோம், வேலை கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. இதனால தான் 15 நாள் வேறு பக்கம் எங்கேயாச்சும் போயிட்டு இந்த 40 டியூட்டிக்கு வந்துட்டு இருந்தோம். இப்போ ஒட்டு மொத்தமாக 150 டியூட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க.
எத்தனை பேர் இந்த மாதிரி வேலை பார்க்குறாங்க?
இந்த மாதிரி கோவை மாவட்டத்தில் மட்டும் ஒரு சுமார் ஒரு 1500 பேர் இருக்கிறேங்க.
எத்தனை வருஷமா வேலை பார்க்குறீங்க?
ஒரு வருஷமாக பணி செஞ்சுட்டு இருக்கிறேன். ஒரு வருஷமாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட டிரைவர் கண்டக்டர் எல்லாருமே சேர்ந்து ஒரு 1500 பேர் இருக்கிறேங்க. இப்போ வந்து திடீர்னு ஒட்டு மொத்தமாக நிறுத்தினங்காட்டி எங்கள் வாழ்வாதாரமெல்லாம் பாதிக்கப்படுதுங்க. எங்களுக்கு வந்து தினசரி பணி வழங்க வேண்டும், பணி வழங்குறதுக்கோசரம் தான் அந்த கோரிக்கை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 50 பேர் மட்டும்தான் வந்திருந்தோம்.
உங்களுக்கு அரசு தரப்புல இருந்து எந்த ஒரு ஆணையும் வழங்கல?
எங்களுக்கு வந்து எந்த ஆணை வழங்கலை. வந்து ஓட்டுங்க, அரசு வேலையை எடுத்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பெனிஃபிட் கொடுக்குறோம், transport வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் வேலை பெனிஃபிட் கொடுக்குறோன்னு சொல்லி தான் எடுத்தாங்க.
உங்களுக்கு வேலையை யார் அலர்ட் பண்ணுவாங்க?
மினிஸ்டர் transport மினிஸ்டர் ஐயா தான் நம்மளுக்கு வந்து வேலை ரெக்கமெண்ட் பண்ணுவார்.
இந்த டிப்போல இருந்து அலர்ட் பண்ண
டிப்போவில் இருந்தாலும் யாரும் எதுவும் அலர்ட் பண்ண மாட்டாங்க. நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா IRD training 15 conductor 15 first இவங்களை டியூட்டி ஒவ்வொரு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ நாங்கள் ஒவ்வொருத்தராக போகும்போது அடுத்து பின்னாடியே வந்துடுறாங்க. இப்போ எங்களுக்கு 15 நாள் முடிஞ்சிடும், நாங்கள் பின்னாடி வந்துடுவோம். எங்களுக்கு பின்னாடி வரவங்களுக்கு 15 நாள் முடிஞ்சு அப்படி கரெக்டாக ரெட்டினா அப்படி தான் ரொட்டேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க.
ரொட்டேஷன் ஒன்லி ரொட்டேஷன்
உங்களோட கோரிக்கை இப்போ என்ன?
எங்களுடைய கோரிக்கை எங்களுக்கு வந்து ஆள் எடுக்கிற வரைக்கும் எங்களுக்கு ரெகுலராக டியூட்டி கொடுத்தா நல்லா இருக்குன்னு தான் எங்களுடைய கோரிக்கை.
டிரைவர் ஓடுறாங்கன்னா அத்தனை வந்து பண்ணுவோம். ரெண்டாவது உண்ணாவிரதம் இருக்கிற பிளானில் இருக்கிறோம். எங்களை சிஎல் டிரைவர் ஓட்டுநர் வந்து பண்ணுற அளவுக்கு இருக்கிறோம். அதை வந்து இவர் சீக்கிரம் இந்த கோரிக்கை எடுத்து எங்களுக்கு ஒன்றா கன்ஃபார்ம் பண்ணணுங்க. இல்லையா நிரந்தர பணியை வந்து பண்ணுற அளவுக்கு இது
கலெக்டர் அலுவலகத்துல நீங்க மனு கொடுத்துருக்கீங்க.
என்ன சொன்னாங்க?
அவர் வந்துட்டு இப்போ நான் மேல இடத்துல அனுப்புகிறேன். இங்கே வந்து STCயில் ஒருத்தர் இருந்தார் இன்சார்ஜ். அவர் பார்த்து இதை வந்து மேல் இடத்துல தான்ப்பா பேச முடியும், இங்கே கலெக்டர்கிட்ட பேச முடியாது, நான் அவர்கிட்ட கொடுத்துருக்கேன், நான் மேல் இடத்துலேருந்து உங்களை பேசிட்டு கூப்பிடுவாங்கன்னு இருக்காங்க. அந்த பதிலுக்காக வெயிட் பண்ணிட்டுக்கிறோம். இல்லைன்னா இது வந்து பெரிய அளவுக்கு இன்னும் கொஞ்சம் போராட்டம் பண்ணுற அளவுக்கு நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். அது கூடிய சீக்கிரத்தில் இவங்க எடுக்கிற முயற்சியில் நாங்கள் கைவிடுறதா இல்லை எடுக்கிறதுக்கு தொடர்ந்து எடுக்கிறதான்னு பார்க்கறக்கு.
உங்க தரப்புல நீங்க ஏதாவது சங்கத்து மூலியமா வந்திருக்கீங்களா இல்ல?
இல்லை, இது வந்து தனிப்பட்ட எங்களோட மொத்த சிஎல் ஓட்டுநர் நடத்துனர், எங்களோட தற்காலிக ஓட்டுநர் எங்களோட வாழ்வாதாரத்துக்காக நாங்கள் இல்லாத இடத்துக்கு தான் நாங்கள் வந்து எங்களோட ஓட்டுநரும் நடத்துனரும் கேட்குறோம்.
தற்காலிக ஓட்டுநர் நடத்துனர் நாங்கள் போராடுறோம்.
இருக்கிற இடத்துல நாங்கள் யாருமே கேட்க கிடையாது. எங்களுக்கு அதுக்கு வந்து ஒரு தீர்வான கரெக்டான ஒரு பதில் சொன்னார்னா ரொம்ப எதிர்பார்க்குறோம்.
ஐயா, எங்களுக்கு ரெகுலராக டியூட்டி கொடுப்பாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா வந்து எத்தனையோ திட்டங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு, எத்தனையோ இல்லாத மக்களுக்கு நிறைய செஞ்சுட்டு இருக்காரு. அதனால் எங்களை நாங்கள் பொதுமக்களுக்கு சிறப்பாக சேவை செஞ்சுட்ருக்கிறோம். எங்களுக்கு இந்த தினசரி பணி வழங்கி கொடுப்பாருன்ற நம்பிக்கை ஒன்று இருக்குது. அது வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரை பண்ணுவார் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்கய்யா. நன்றிங்கய்யா.